ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ் தான், ஒண்ணு அதிக மழை, இல்லைன்னா வறட்சி. சி கிளைமேட் சேஞ்ச் இதுதான் பண்ணுது. நாம இப்ப கர்நாடகாவில் இப்போ பார்த்தோம், ஆறு மாசம் தொடர்ச்சியான வறட்சி இருந்துச்சு நார்த் கர்நாடகாவில், பெங்களூர்ல தண்ணியே இல்லாம இருந்துச்சு, அப்புறம் மழை வெள்ளம். ஸோ இந்த இரண்டு விதமான எக்ஸ்ட்ரீம்ஸ்க்கு நாம வந்து ரெடி ஆகணும். இப்போ இந்த இரண்டு விதமான எக்ஸ்ட்ரீம்ஸ்க்கு ரெடி ஆகுவதற்கான வாய்ப்பு அடாப்டேஷன் இருக்குங்களா, அந்த மிட்டிகேஷன் அடாப்டேஷன் சொல்லுவாங்க ஐபிசி. அடாப்டேஷன் கெப்பாசிட்டி உங்களுக்கும் எனக்கும் வேணா இருக்கலாம். ஆனால் சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு என்ன பண்ண போறாங்க, சாதாரண வாழ்வியல ரொம்ப அடித்தளவோட இருக்கிற மக்கள் என்ன பண்ண போறாங்க? கடந்த மழை வெள்ளத்துல இருந்து பார்த்தோம், கழுத்தளவு தண்ணியில ஒரு அம்மா சிலிண்டர் மேல ஏறி நின்னுட்டு பரணி மேல ரெண்டு பிள்ளைகளை உட்கார வச்சுட்டு கையில இப்படி நிக்கிறாங்க. எட்டு மணி நேரம் அப்படியே நிக்கிறாங்க. அவங்க இடையில ஸ்லிப்பாக பாக்குறாங்க, அவங்களுக்கு எந்த விதமும் உதவியும் வரல. சி அந்த நிலைமையில இருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு மணி நேரம் தண்ணினாலும் பிரச்சனை தான். அப்போ அவங்களுக்கு நாம எப்படி செய்ய போ எப்படி காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு அந்த பிரச்சனை இருக்குல்ல, அந்த சவால் தான் இருக்கு. அப்போ காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது இங்க எந்த வர்க்கத்தில் இருக்கிறீர்கள், எந்த பகுதியில் இருக்கிறீர்கள், எந்த ஜாதியில் இருக்கிறீர்கள், அதை பொறுத்து அவர்களுக்கான பாதிப்பு மாறுது. ஸோ அப்ப இந்த சோசியோ எக்கனாமிக் ஃபேக்டரை வந்து நாம வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அப்போ இந்த பாதிப்பிலிருந்து அவர்களை நாம எப்படி பாதுகாக்கப்படும், அதுதான் சமூக நீதி, அதுதான் சூழல் நீதி. அமைச்சர் சுட்டிக்காட்ட அந்த விஷயம் சூழல் நீதி அப்படிங்கிறது வந்து கிளைமேட்டிக் ஜஸ்டிஸ் சொல்றோம்ல, என்விரான்மெண்டல் ஜஸ்டிஸ் அப்படிங்கிறீங்களா, அது என்னன்னா இந்த பாதிப்பிலிருந்து அனைத்து மக்களுமே பாதுகாப்பதற்கான ஒரு அமைப்பு முறை உருவாக்குதல். அப்ப அதை நோக்கி நாம் நகர்ப்படுத்த வேண்டியிருக்கு. அப்படின்னா எவ்வளவு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சேஞ்ச் நாம வேண்டியிருக்கு, எவ்வளவு பெரிய கெப்பாசிட்டி பில்டிங் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அப்ப என்னன்னா இந்த வல்னரபிலிட்டி அசஸ்மெண்ட் அப்படிங்கன்னா ஒவ்வொரு பகுதி சார்ந்து ஒவ்வொரு பகுதிக்கு என்ன இருக்கும் அப்படிங்கிறது. இப்ப நம்மளோட இது என்ன அப்படின்னா நம்மளோட டிசாஸ்டர் ரிலீஃப் அப்படிங்கிறது என்னவா இருக்குன்னா, ஒரு வார்னிங் கொடுத்துட்டா கூடிய பகுதியை மக்களை கொண்டு போய் வந்து நாம வந்து ஒரு வேற இடத்துல வைக்கிறோம், ஸ்கூல்ல வைக்கிறோம், இல்லைன்னா கல்யாண மண்டபத்துல வைக்கிறோம். ஒடிசா வந்து நல்ல ஒரு மாடல் பின்பற்றாங்க. அவங்க வந்து பெர்மனன்ட் செட்டில்மெண்ட்ஸ் உருவாக்கு, பெர்மனன்ட் செட்டில் செட்டிலர்ஸ் இருக்கு. அந்த செட்டில் செட்டில்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தான் வருடந்தோறும் வைக்கிறாங்க. ஒரு ஆபத்து வருகின்றது, போன ஃபானி புயலுக்கு வரும்போது அவங்க ஏழு வாணி கொடுத்தோடனே ரெண்டு லட்சம் மக்களை வந்து அவங்க ரீப்ளேஸ் அங்க பண்றாங்க, ரீசெட்டில்மெண்ட் பண்றாங்க. அந்த அந்த பகுதியை வந்து பெர்மனன்ட் செட்டில்மெண்ட் ஆக இருக்கின்றது, அது முறையாக பராமரிக்கப்படுது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டுல இப்ப சென்னை போன்ற இடத்துல ரொம்ப கஷ்டமான, அவ்வளவு பெரிய ஏரியாக்கு நீங்க செட்டில்மெண்ட் உருவாக்குறது வந்து கஷ்டமா இருக்கு. ஆனா பிற பகுதிகளில் வந்து செய்யலாம். அப்ப எந்த பகுதியில எந்த இடத்துல வல்னரபிலிட்டி இருக்கு, வல்னரபிலிட்டி கிளாஸ் யார் இருக்காங்க, மார்ஜினல் கமிட்டி எந்த அளவுக்கு வல்னரபிள் ஆக போறாங்க, அவர்களை பாதுகாப்பதற்காக என்ன செய்யணும் என்பதற்கான ஸ்பெசிபிக்காக இருக்கக்கூடிய ஐடென்டிஃபிகேஷன். ஸோ அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லைங்களா, நான் முன்பே குறிப்பிட்டது போல அந்த வல்னரபிலிட்டி அசஸ்மெண்ட் நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை ஐடென்டிஃபை பண்ண வேண்டிய துரிதமாக செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதற்கேற்ற மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செய்ய வேண்டியது. நீங்க சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா மத்திய சென்னைக்கு வேற விதமான பிரச்சனை இருக்கும், தென் சென்னைக்கு வேற விதமான பிரச்சனை இருக்கும், வட சென்னைக்கு வேற விதமான பிரச்சனை இருக்கும், புறநகர பகுதிக்கு வேற விதமான பிரச்சனை இருக்கும். இப்ப இந்த நான்கு விதமான பிரச்சனை நீங்க எதிர்கொள்ள வேண்டும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி மெக்கானிசம் நம்ம அப்ளை பண்ண முடியாது இல்லைங்களா, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ரிலீஃப் அப்படிங்கிறது பண்ண முடியாது. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு போட் எடுத்து நான் வந்து போறேன், தெரு முனைக்கு நாள் போக முடியும். ஆனா சென்னைக்குள்ள வீடு இப்படி போய் இப்படி இறங்கி போகுது, லாஸ்ட் எண்டுக்கு நான் வந்து போகணும். அந்த கனெக்டிவிட்டி பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அது எனக்கான சிக்கல். அப்ப இதெல்லாம் நம்ம களத்தை சந்திக்க, அவர் சொன்னார்ல கழுத்தளவு தண்ணி, நான் வந்து எட்டு அடி உயரம் இருக்கேன், ஆறு அடி உயரம் இருக்கேன், அதனால இந்த அளவுக்கு தண்ணியில என்னால போக முடியுதுங்கிறதுல. அப்போ உங்களுக்கான அவருக்கான வாய்ப்பு அந்த லிமிடேஷன் அங்க ஆரம்பிக்குது. அப்ப அந்த லாஸ்ட் எண்ட்ல இருக்கான அவனை எப்படி பாதுகாக்க போறோம் அப்படிங்கிறத. கிளைமேட் சேஞ்ச் அன்பார்ச்சுனேட்லி என்ன பண்ணுதுன்னா, யாரெல்லாம் இதுக்கெல்லாம் காரணம் இல்லையோ அவர்களெல்லாம் பெரிய பெரிய அளவுக்கு பாதிப்புள்ளாக போறாங்க. இதற்கெல்லாம் வளர்ந்த நாடுகள் தான் காரணம், வெஸ்டர்ன் கண்ட்ரிஸா காரணம், அவங்களுக்கும் பாதிப்பு இருக்கு. ஆனா அவர்களோட பன்மடங்கு அதிகமான பாதிப்புகளை நாமும் பார்க்கணும்.
அப்ப இந்த பாதிப்புகள்லையும் வந்து பாத்தீங்கன்னா மார்ஜினலைஸ் கம்யூனிட்டியாக இருக்கக்கூடியவங்க அதிக பாதிப்புகளை சந்திக்க போகிறார்கள். அப்ப அவர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள், அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அந்த கைட்லைன்ஸ், அந்த மேனேஜ்மெண்ட், அந்த இம்ப்ரூவைசேஷன் அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படுது. ஸோ அதை நோக்கி நாம் நகர்த்த வேண்டும். ப்ரொஃபசர் குறிப்பிட்டது மாதிரி நம்மளுடைய விஜிலன்ஸ் அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ வருடந்தோறும் நமக்கு இனிமேல் இப்படிதான் இந்த new normals is above normal, இது இந்த இயல்பு தான், இந்த இயல்பு தான் புதிய இயல்பாக இருக்க போகிறது. இந்த அபோவ் நார்மல் தான் இனிமேல் உங்க நார்மலா இருக்கு. அப்ப இதற்கு எப்படி நாம தயாராக போகிறோம்? இரண்டு விஷயங்கள் சொல்றாங்க, மிட்டிகேஷன், அடாப்டேஷன். பாதிப்புகளை குறைப்பதற்கான கட்டுமானங்கள் உருவாக்குவது, இந்த மாறி வருகின்ற புதிய சூழலோடு வாழ கற்றுக்கொள்வது. அப்ப இந்த இரண்டும் தான் நம்ம செய்ய வேண்டிய தேவை இருக்கு. மிட்டிகேஷன் பொறுத்த வரைக்கும் அது அரசனுடைய வேலை, அடாப்டேஷன் அதிலும் அரசனுடைய பங்களிப்பு இருக்கு, நாமும் சமூகமாக அது கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அப்ப இந்த இரண்டு நிலையும் செயல்படுவதன் மூலமாக மட்டும்தான் காலநிலை மாற்றம் இந்த டிசம்பர் மட்டுமல்ல, இன்னும் வருடந்தோறும் நாம் இந்த பிரச்சனை சந்திக்க தான் போகிறோம். அப்ப இதை எதிர்கொள்வதற்கு இந்த தன்முனைப்பு அப்படிங்கிறது தேவையான விஷயம்.